சொல்றது எனக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும். அது வந்து பணமா இல்ல. பணம் எவ்வளவு வேணும் உனக்கு சொல்லு, லட்சமா கோடியா சம்பாதிச்சு தர்றேன், வீடு வேணுமா கார் வேணுமா வாங்கி தர்றேன்.
அண்ணே, நான் சொல்கிறேன்னு தவறாக எடுத்துக்காதீங்க. உங்களை மாதிரி ஆட்களால் இந்த சமுதாயம் சீரழிய போகுது அப்படின்னு மட்டும்தான் எனக்கு சொல்ல தோணுது. இப்போ நான் வந்து உங்கள் வீடியோஸ்லாம் நான் பார்த்ததில்ல. இப்போ நீங்கள் பேசுகிறத வச்சு பார்த்து ஏதோ ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை போல் அப்படின்னு பார்த்தா பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இப்போதைக்கு நான் வந்து எனக்கு பிடிச்சவங்க வீட்டில் இருக்கேன், ஆனால் என் ஃபேமிலி வேறு இடத்துல இருக்குது. என் ஃபேமிலி கூட நான் போய் இருந்து என் ஃபேமிலியோட கொஞ்சம் சந்தோஷமாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு இவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் சேனலில் ஒரு நல்ல ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதோ இல்லை பாட்டு பாடுறதோ இது மாதிரி போடுங்க. இது மாதிரி நான் வந்து இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு போகிறேன், அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வர்றேன், நான் இப்படி மாறிட்டேன் அப்படி மாறிட்டேன்னு போட்டிங்கன்னா வருங்கால சந்ததி வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நீங்களும் ஒரு விஷயமா மாறிடாதீங்க. தயவு செய்து தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்கள் குழந்தைங்களும் இதை பார்த்து ஓகே இதெல்லாம் சகஜம் போல் அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து சீரியலாக இருக்கட்டும் அல்லது படமாக இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து குழந்தைங்களை கெடுக்கிறதுக்குன்னு வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் குடும்ப படம், நம்ம முன்னாடியெல்லாம் படம் பார்த்தா ஒரு குடும்பம் வந்து ஒன்று சேரும், ஒரு குடும்பத்தில் வந்து நடக்கிற தவறுகள் வந்து மீட்டு வெளியில் அனுப்பிட்டு மறுபடியும் அந்த குடும்பம் பழைய நிலைமைக்கு ஆகும் அப்படிங்கிறதுனால படம் பார்க்க போவோம். இப்போ படம் பார்க்க போகிறதுக்கான ரீசனே என்னன்னு தெரியலை. ஸோ அது மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு நல்லா பாட்டு பாடி ஒரு டான்ஸ் ஆடி இல்லை ஏதோ வேறு ஏதாவது கண்டென்ட் ரெடி பண்ணி அந்த மாதிரி போடுங்க. இல்லை அப்படின்னா உங்கள் மனைவியோடு போய் உட்காந்து சண்டை போட்டு அந்த மாதிரி வீடியோ கூட போடுங்க. ஆனால் இந்த வீடு அந்த வீடு, இங்கே இப்படி அங்கே இப்படி, நான் வீட்டை விட்டு இங்கே வந்து இவ கூட இருக்கேன் அவ கூட இருக்கேன், நல்லா இல்லை. சமுதாயமே வந்து எப்படின்ற மாதிரி கேள்விக்குறியாயிடுச்சு. ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டீங்க போல் மறுபடியும் நீங்கள் எல்லாருமே. அதை வந்து நல்ல விதத்தில் தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி.